அனைவருக்கும் வணக்கம். நமது SERD அறக்கட்டளையின் உதவிடதான் பிறந்தோம் திட்டத்தின் கீழ் தருமபுரி நெல்லிக்கனி நண்பர்கள் அறக்கட்டளை உதவியுடன் நமது செங்கற்பட்டு மாவட்டம் அகிலி கிராமத்தில் வசிக்கும் திரு ரவி அவர்களுடைய மகன் தமிழ் செல்வன் அவர்கள் இருளர் இன மக்களைச் சேர்ந்தவர். அவர் பத்தாம் வகுப்பு இடைநிறுத்தப்பட்ட மாணவர். கல்வியின் மீது ஆசை கொண்டு திரும்ப படிக்க படிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இப்பொழுது ஒரு டுடோரியல் கல்லூரியில் படித்து வருகிறார். அவருக்கு கல்வி கட்டணமாக இன்று காசோலை வழங்கப்பட்டது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவருடைய எதிர்கால திட்டமாக அட்வொகேட்டுக்கு படிப்பதாக சொல்லியிருக்கிறார். அது வரைக்கும் அவருக்கு உடனிருந்து நம்மளுடைய அறக்கட்டளை உதவி செய்யும் என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். SERD அறக்கட்டளை மூலிமா, உங்கள் ட்ரஸ்ட் மூலிமா நான் வந்து கல்வி கட்டணத்தை நான் தர தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொல்லியிருந்தார். சரி, அதனால் வந்து ஒரு ரெண்டு மாசமாக டுட்டோரியல் காலேஜ் வந்துட்டு இருந்தேன். மதுராந்தகம் விகேஎஸ் கல்வி நிலையம் மூலிமா படிக்கிறேன். அங்கே தான் படிக்கிறேன், டுட்டோரியல் காலேஜ் தான் படிக்கிறேன். நெல்லிக்கனி அறக்கட்டளை நண்பர்களோடு உதவியோடு செக்கு கொடுத்தார்கள். அவர்களுக்கு பெரும் பெருமாந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.